வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் ரிஷப ராசியில் பிறந்த நண்பர்களே, உங்கள் வீட்டு பூஜை அறையில் இந்த தெய்வம் இருந்தால் நீங்கள் குபேரனாவது நிச்சயம். பரம ஏழையும் கூட பணக்காரனாவ ஆவது உறுதி. ஸோ அதை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர்ற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் நம்ம சேனல்ல குரு பயிற்சி பலங்களை பதிவிட்டாச்சு, பார்க்கலன்னா சேனலை போய் விசிட் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களே, ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் சுக்கிர பகவான். இவர்களுக்கு எங்க பண விரயமாகும், எங்க கஷ்டம் வரும், எங்க தோல்வி வரும், எந்த விஷயத்துல இழப்பு ஏற்படும். இந்த சுக்கிரன் ஐந்தாம் இடான கன்னியில நீசம் அடைகிறார். காதல் விஷயத்திலையும் உங்களுடைய குழந்தைகள் விஷயத்திலையும் உங்களுக்கு பிரச்சனைகளும் தோல்விகளும் விரயங்களும் சற்று அதிகமா இருக்கும். அதே நேரத்துல படிப்பு விஷயத்திலையும் பிரச்சனை வர வாய்ப்பு உண்டு. புதிய வாய்ப்பு, நான் புதுசா ஒரு சான்ஸ் கிடைக்க போறேன், புதிய வேறு வேலை தொழிலுக்கு வாய்ப்பு இருக்காக நான் அலையிறேன் அப்படின்னு நினைக்கிறப்பையும் அங்கேயும் உங்களுக்கு பிரச்சனையும் விரயங்களும் ஏற்படும். டூ வீலர் வண்டி வாகனம், ஒரு ஆடம்பரமான வண்டி வாகனம் மற்றும் அழகு சம்பந்தமான பொருட்கள், ஆடை ஆபரணங்கள், கொஞ்சம் காஸ்ட்லியா ஏதாவது ஒரு பொருள் ஆசைப்பட்டு வாங்கினாலும் அது அதனால ஏற்படக்கூடிய விளைவுகள் ஏராளமாக இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட உங்களுக்கு உங்களுடைய பூஜை அறைகள்ல கண்டிப்பா இருக்க வேண்டிய ஒரு தெய்வம் என்றால் அது காமாட்சி. மற்றும் குங்குமம் எப்பொழுதும் நிறைந்த மாதிரி இருக்கணும் உங்க பூஜை அறையில. அதே போல இனிப்பு, சுவீட்டோ, கல்கண்டு அல்லது மண்டை வெல்லம் போன்ற சர்க்கரை சம்பந்தமான இனிப்பு சம்பந்தமான பதார்த்தங்கள் எப்போதும் பூஜை அறையில் இருக்க வேண்டும். காமாட்சி, குங்குமம் மற்றும் இனிப்பு வகை, இதில் மூன்றில் கண்டிப்பா இருக்கணும். இந்த மூன்றுமே தொடர்ந்து இது இருக்கணும். வாரம் ஒரு முறை வெள்ளிக்கிழமை ஆச்சும் அந்த இனிப்பு அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்கணும். இதை நீங்க தொடர்ந்து நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா காமாட்சி அம்மனையும் குங்குமத்தையும் அந்த இனிப்பு பதார்த்தங்களை நைவேத்தியமாக சாமிக்கு படைச்சி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்க தொடர்ந்து கும்பிட்டு வந்தா உங்கள் வீட்டுல எப்பவுமே செல்வம் குறையாது. எப்பேற்பட்ட வறுமையில் நீங்கள் இருந்தாலும் பணக்காரனாவதற்கு உங்களுக்கு யோகத்தின் தெய்வம் கொடுக்கும் நிச்சயமான முறையில். அதே போல அந்த காமாட்சி அம்மனுக்கு வருடத்திற்கு ஒரு முறை கரும்பு வாங்கிட்டு வந்து உங்க வீட்டுல ஒரு மூணு நாள் வச்சிருந்து அந்த கரும்பை காமாட்சி அம்மன் கோயிலுக்கு படைத்தால், கொண்டு போய் சாத்தினால் கண்டிப்பா உங்களுடைய கஷ்டம் குறையும், வறுமை தீரும். ஸோ இந்த ஒரு முறையை கடைபிடிங்க. ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு தொட்டதெல்லாம் பொன்னாகும் கண்டிப்பான முறையில். ஸோ இந்த வழிபாடு நிச்சயமா உங்களுக்கு சொல்லணும். இந்த வழி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்க ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.